ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Sri Jothi Fashion Jewels. இன்றைக்கி ரொம்பவே அழகழகான ஐம்பொன்னில் கிராண்டான இயரிங் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். கலெக்ஷன்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோஸ் போடும்பொழுது உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ரிசீவ் ஆகும். நம்மகிட்ட சிஓடி ஆப்ஷன்ஸ் கிடையாது. Google Pay, Paytm, bank transaction மூலயமா உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதில் எந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து 7845677263 இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தமிழ்நாடுனா 3 டேஸ் ஆகும் உங்களுக்கு. அதர் ஸ்டேட்னா 5 to 7 days ஆகும். ரம்ஜான் அண்ட் தமிழ் புத்தாண்டுக்காக ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருக்கோம். ஸோ வேணும் அப்படின்றவங்க பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கான ஒரு கிவ்வே கிஃப்ட்டுமே இருக்குது, என்னென்னு பார்க்கலாம். வீடியோக்கான கிவ்வே கிஃப்ட் இந்த அழகான ஐம்பொன் இயரிங்ஸ் தான் கிஃப்டாக கொடுக்க போகிறோம். இதில் நீங்கள் எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், இந்த வீடியோவை லைக் பண்ணியிருக்கணும். கண்டிப்பாக லைக் நம்பரை கமெண்ட் செக்ஷன் மென்ஷன் பண்ணி இந்த வீடியோ பற்றி நல்லதாக ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கரில் ரேண்டமாக ஒருத்தவங்களை சூஸ் பண்ணி இந்த கிஃப்ட் அவங்களுக்கு நம்ம கொடுத்துடலாம். ஸோ எல்லாருமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். புதுசாக பார்க்குறவங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்க முடியும். இந்த இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா சேல்ஸுக்குமே இருக்குது. இந்த வீடியோவில் நம்ம இதை கவர் பண்ணலாம். சூப்பரான ஒரு கிவ்வே கிஃப்ட், பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. ஃப்ரீயாக கிஃப்ட்டை ரிசீவ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கலெக்ஷன் பார்க்குறோம். நல்லா கிராண்டான ஒரு ஜிம்கி இது. நல்லா ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு கிராண்டாக இருக்கும். ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரீசனபிள் ப்ரைஸில் இருக்கும். இது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு ப்ரைஸ் தான் இது. மேலே பார்த்தீங்கன்னா இதை மாதிரி அழகான ஒரு டிசைன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதில் எதுவும் உருவம் எதுவும் கிடையாது, ஜஸ்ட் ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வரா மாதிரி கொடுத்துருக்காங்க. மேலே நடுவில் டாப்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன் வச்சு ஒரு ஃப்ளவர் கொடுத்துருக்காங்க. அது நடுவில் ஒரு ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா 2 ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு கிராண்ட் ஜிம்கி இது. நல்லா பெருசாகவும் இருக்கும் உங்களுக்கு. தனியாக டாப் கழட்ட முடியாது, இது அட்டாச் பண்ணியிருக்கும். பேக் சைட் ஃபினிஷிங் உங்களுக்கு இந்த மாதிரி கிடச்சிரும். ஒரு ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு கிராண்டாக இருக்கும் இந்த ஜிம்கி. சூப்பரான ஒரு கலெக்ஷன் இது. இது வேணும் அப்படின்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரீட்டைல் ப்ரைஸ் 490 வரும். நம்ம ஆஃபர் ப்ரைஸில் 450 கொடுத்துருக்கோம். ஸோ வேணும் அப்படின்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. நல்லா பிக் சைஸில் நல்லா கிராண்டாக இருக்கும். இந்த கலெக்ஷன் வேணும் அப்படின்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. 450 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். நல்லா கிராண்டாக நல்லா பெருசாக இருக்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். அதே கலெக்ஷனில் full white same model, but வந்து ஸ்டோன்ஸ் எல்லாமே ஃபுல் ஒயிட்டில் கிடச்சிரும். மாடலில் அதே சேம் பேட்டர்ன்லேயே உங்களுக்கு இருக்கும். நல்லா இதுவும் அதே சைஸில் கிராண்டாக இருக்கும். ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணும்போது நல்லா உங்களுக்கு பார்வையாக நல்லா கிராண்டாக இருக்கும். ப்ரைஸுமே ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸ், 450 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். வேணும் அப்படின்னா இந்த கலெக்ஷன் புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு ஆஃபரில் கொடுத்துருக்கோம். வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. ப்ரீமியம் குவாலிட்டி ஸ்டோன்ஸ் எல்லாமே தங்கத்துக்கு யூஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஸ்டோன்ஸு. அதே மாதிரி உங்களுக்கு பாலிஷும் பார்த்தீங்கன்னா கோல்டு பாலிஷ். அதனால உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு நல்லா யூஸ் பண்ணிக்க முடியும். அதுக்கு மேலே வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ரீபாலிஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். அழகான ஒரு கலெக்ஷன் இது. நல்லா கிராண்ட் ஜிம்கி. இது வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. 450 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். நெக்ஸ்ட் பார்க்குறது இதை மாதிரி சான்வாலி டைப்பில் இயரிங்ஸ். நல்லா கிராண்ட் ஒர்க்கில் நிறைய ஸ்டோன் வச்சு இதில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரூபி அண்ட் ஒயிட் ஸ்டோன் வச்சு அழகான ஒரு ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா அப்படியே ரியலாக கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு பேட்டர்னில் கிடச்சிரும். மேலே பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு ஃப்ளவர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. மேலே ஒரு ரூபி ஸ்டோன் வச்சு ஹைலைட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா 3 லைன்ஸ் வருது. அது கீழே எண்டிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆட்டம்லேயும் உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் வச்சு அழகாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு ஒரு ஒயிட் ஸ்டோன் வச்சு இதை இந்த நடுவில் ஆட்டம் கொடுத்துருக்காங்க. இது பார்க்கவே நல்லா ஒரு கிராண்ட் லுக்கில் இருக்கும். இது ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன். இது போடும்பொழுது கோல்டில் வேர் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே உங்களுக்கு இருக்கும். ஃபுல் ஸ்டோன் ஒர்க் இது. ஸ்டோன்ஸ் எதுவுமே விழாது, எல்லாமே உங்களுக்கு பதிஞ்சிருக்கும். பார்க்கும்பொழுதே உங்களுக்கு தெரியும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா கட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அழகாக கட் ஒர்க் கொடுத்து ஹைலைட் பண்ணியிருக்காங்க. சூப்பரான ஒரு குவாலிட்டி. வேணும் அப்படின்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. இதோட பேக் சைட் பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் உங்களுக்கு இந்த மாதிரி செமி க்ளோஸ்ல வரும். திருகாணி டைப் சூப்பர் குவாலிட்டி. வேணும் அப்படின்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ்ல கொடுத்துருக்கோம். 550 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். நிறைய ஸ்டோன் ஒர்க் இருக்கும். ஸ்டோன் ஒர்க் குவாலிட்டியை பொறுத்து தான் உங்களுக்கு ப்ரைஸ் வரும். பெஸ்ட்டான ஒரு குவாலிட்டி கொடுக்கும் போது தான் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு கொஞ்சம் வேரியேஷன்ஸ் வரும். ஏன்னா நிறைய நாள் நம்ம வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு அது பெஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் மட்டும்தான் முடியும். ஸோ அதனால நம்ம சேனலில் போடுற எல்லா கலெக்ஷனுமே வந்து premium quality, one time investment மாதிரி தான். நீங்கள் ஒன் டைம் வாங்கினாலே நிறைய நாள் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி உங்களுக்கு குவாலிட்டி இருக்கும். ஸோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு ப்ரைஸ் வந்து கிடைக்கும். ஸோ வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. பெஸ்ட்டான ஒரு கலெக்ஷன் இது சான்பாலி டைப்பில். இதோட ப்ரைஸ் 550 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். கிராண்டாக இருக்கும் சான்பாலி டைப். நெக்ஸ்ட் ஒன் சான்பாலிலே இன்னும் நல்ல கிராண்ட் ஒர்க்கில் இருக்கிற இந்த இயரிங்ஸ். இது பார்த்தீங்கன்னா நல்லாவே கிராண்டாக இருக்கும். ஒரு ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணும்போது நல்லா பார்வையாக முன்னாடி பார்த்த இயரிங்ஸை விட இது சான்பாலியில் பெருசு பெரிய இயரிங்ஸ். இது எல்லாருக்குமே இது சூட் ஆகுற மாதிரி நியூ கலெக்ஷனில் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு கிடைச்சிரும். ஸ்டோன்ஸும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி ஸ்டோன்ஸ், தங்கத்தை யூஸ் பண்ணுற ஸ்டோன்ஸ். அதனால உங்களுக்கு அப்படியே அது நல்ல கோல்டு லுக்கில் இருக்கிற மாதிரியே உங்களுக்கு இருக்கும். பாலிஷும் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி. ஸோ அதனால உங்களுக்கு ரொம்ப நாள் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்க முடியும். ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தான் இதெல்லாம். யூஸ் பண்ணிட்டு பத்திரமா நீங்கள் ஒரு பவுச்சில் நீங்கள் சேஃபாக வைக்கும் பொழுது 3 to 4 years உங்களுக்கு நல்லாவே இது யூஸ் பண்ணிக்க முடியும். அதுக்கு மேலே வேணும்னாலும் நீங்கள் ரீ பாலிஷும் பண்ணிக்கலாம். நல்ல ஸ்டோன் ஒர்க், நல்லா ஹெவியான கிராண்டான ஒர்க்கில் இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. 3 ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் 3 லைன்ஸ் வந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆட்டமில் ஃபுல் ஒயிட் ஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அப்படியே ரியலாக கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒர்க்கெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிரும். இதில் நல்லா கிராண்டாக இருக்கும். பேக் சைடு வந்து ஃபினிஷிங் உங்களுக்கு இது மாதிரி செமி க்ளோஸில் வந்துடும். இது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ரம்ஜான் அண்ட் தமிழ் புத்தாண்டுக்காக ஸ்பெஷல் ஆஃபரில் கொடுத்துருக்கோம். வேணும் அப்படின்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் 730 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். வாங்கினாலும் ஒர்த்தாக இருக்கும். ரொம்ப நாளைக்கு வச்சு யூஸ் பண்ணிக்க முடியும். லாஸ்ட் பார்த்த மாடல் மாதிரி இந்த பேட்டர்னும் இருக்கும், இந்த கலெக்ஷனும் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் இருக்கும். சேம் மாடல் தான், பட் வந்து ஒயிட் அண்ட் ரூபியில் ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க. மேலே ஃபுல்லாக இந்த மாதிரி ஒரு டிசைன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரூபி அண்ட் ஒயிட்டில் எண்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு 5 லைன்ஸில் ஃபுல்லாக வந்து ஒயிட் ஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதோட ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா 450 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். பேக் சைடு வந்து உங்களுக்கு ஃபினிஷிங் இந்த மாதிரி கிடைச்சிரும். செமி க்ளோஸ்டு பேட்டர்னில் வந்துடும். இது கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே உங்களுக்கு கிடைச்சிரும். ரொம்ப கிராண்டாக இருக்கும். ஒரு ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நல்லாவே நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். இதோட ப்ரைஸுமே 420 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் வரும்.
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த அழகான ஒரு சான்பாலி டைப்பில் இருக்கிற இயரிங்ஸ் தான். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மேலே ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா ஒயிட் ஸ்டோன்ஸ், நடுவில் ஒரு ரூபி கொடுத்துருக்காங்க. அது கனெக்டிங் ஒரு ப்ரை ஷேப்பில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி சான்பாலி கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதில் எண்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோல்டன் பால்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கும் எண்டில் பார்த்தீங்கன்னாக்கா இதை மாதிரி ஒரு ஜிமிக்கி அழகாக வச்சு ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஃபுல் ஸ்டோன் ஒயிட் அண்ட் ரூபிலே உங்களுக்கு கிடைச்சிரும். ஜிமிக்கியுமே எண்டில் ஜிமிக்கியும் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஒரு ஸ்டோன் ஒர்க் வச்சு அழகாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கனாலே தெரியும். இதெல்லாம் கோல்டில் இருக்கிற சேம் மாடலே நம்ம பார்க்குறோம். மாடர்ன் ட்ரெஸ்க்கும் போட்டுக்கலாம், நம்ம பட்டு சாரி அது மாதிரி ஃபங்க்ஷன் யூஸும் பண்ணிக்கலாம். நல்லாவே ஒரு அழகான ஒரு லுக்கில் இருக்கும். இதோட பேக் சைட் ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கிடைச்சிரும். செமி க்ளோஸில் கிடைச்சிரும். 320 ப்ளஸ் ஷிப்பிங். தமிழ்நாடுனா 60 ருபீஸ் உங்களுக்கு ஷிப்பிங் காஸ்ட் ஆகும். இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத வாட்ச் பண்ணுறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் கிவ்வே கிஃப்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் நம்ம வீடியோ போடும்பொழுது நோட்டிஃபிகேஷனில் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ உங்களுடைய கிஃப்ட்டை நீங்கள் ரிசீவ் பண்ணிக்கிறதுக்குமே நீங்கள் ஈஸியாக இருக்கும். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. வீடியோவோட லிங்க்கை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு சான்பாலி டைப்பில் நல்லா ஒரு கிராண்ட் ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸ்டோன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஃபிட் பண்ணியிருக்காங்க. ஸோ விழாது, எதுவுமே உங்களுக்கு கொட்டாது. பிளாஸ்டிக் ஸ்டோன்ஸ் கிடையாது, எல்லாமே தங்கத்துக்கு யூஸ் பண்ணுற ஸ்டோன்ஸ்ன்றதுனால உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். இது ரொம்ப நாளைக்கு நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்க முடியும். பாலிஷும் பார்த்தீங்கன்னா ப்ரீமியமாக இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அது சான்பாலி டைப்பில் கீழே பாட்டமில் வந்துடும் உங்களுக்கு. அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. எண்டில் பார்த்தீங்கன்னா அது பேஸ் பண்ணி ஒரு ஃபுல் ஒயிட் ஸ்டோன் அந்த பிறையில் கொடுத்துருக்காங்க. எண்டில் இந்த மாதிரி ஒரு கோல்டன் பால்ஸ் கொடுத்து ஹைலைட் பண்ணியிருக்காங்க. நல்லா கிராண்டாக இருக்கும். இது மாடர்ன் ட்ரெஸ்க்கும் போட்டுக்கலாம், சாரிக்கும் போட்டுக்கலாம். ஐம்பொன் இயரிங்ஸ் இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்க முடியும். ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிளாக கொடுத்துருக்கோம். 470 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். பேக் சைடு வந்து உங்களுக்கு ஃபினிஷிங் இந்த மாதிரி செமி க்ளோஸில் வரும். ரொம்ப அழகான ஒரு ஒர்க்கில் இருக்கும். இது ஒரு காம்போவில் போட்டிருந்தோம், நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. ப்ரீமியமாக இருக்கும் குவாலிட்டி. எப்படி கோல்டில் போட்டிங்கன்னா இருக்குமோ அதே மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. சூப்பர் குவாலிட்டி. வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. 460 rupees plus shipping. Next one பார்க்குறது இந்த மாதிரி கோல்டில் இருக்கிற சேம் பேட்டர்ன் ஜிமிக்கி ஐம்பொன்னில் பார்க்குறோம். இது பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் ஃபுல்லாக ஸ்டோன்ஸ் இதில் கிடச்சிரும். ஜிமிக்கியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு ஒயிட் ஸ்டோன் வச்சு ஃபுல்லாகவே ஜிமிக்கி ஃபுல்லாகவே அந்த மாதிரி ஒயிட் ஸ்டோன்ஸ் வந்து கண்டினியூ ஆகும். ஜிமிக்கியோட பாட்டமில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கோல்டன் பால்ஸ் வந்து ஆட்டமில் கொடுத்துருக்காங்க. இது கோல்டு இருக்கிற மாடல். இது சேம் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு கிடச்சிரும். ஃபினிஷிங்கும் பார்த்தீங்கன்னா கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இருக்கும். பேக் சைட் ஃபினிஷிங் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் ஜிமிக்கி தனியாக டாப்ஸ் தனியாக கழட்டியும் போட்டுக்க முடியும். நல்லா அழகான ஒரு ஒர்க்கில் இருக்கும். இது கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு கிடச்சிரும். இந்த கலெக்ஷனும் நம்ம ட்ரெடிஷ்னலாக எப்பொழுதும் உள்ள ஒரு கோல்டில் உள்ள மாடல் இது. அதுதான் திருப்பி ஐம்போனில் வந்திருக்கு. ஸோ இந்த மாடல் வேணும் அப்படின்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் 400 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். நல்லா ஒரு கோல்டில் போட்டிங்கன்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி டிசைன் ஒர்க்கில் கிடச்சிரும். சூப்பரான ஒரு குவாலிட்டி. வேணும் அப்படின்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. 400 plus shipping.
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த ஐம்பொன்லேயே நல்லா கிராண்டான ஒரு ஜிமிக்கி ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கில் பார்க்குறோம். இதெல்லாம் நம்மளுடைய ட்ரெடிஷ்னலான மாடல். இது எப்பொழுதும் கோல்டில் இருக்கிற சேம் மாடல் இது. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க, ஃபுல் ஒயிட் ஸ்டோன், நடுவில் மட்டும் ஒரு ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜாயினில் ரெண்டு ஒயிட் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ஜிமிக்கியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோன் ஃபுல்லாக சுற்றி white stones, next one ruby and white காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இது ஜிமிக்கி ஃபுல்லாகவே கண்டினியூ ஆகும். ஜிமிக்கியோட எண்டில் இதை மாதிரி ஒரு ஆட்டமில் இந்த மாதிரி ஒரு ஒயிட் ஸ்டோன் வச்சு ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. நல்லா கிராண்டான ஒரு லுக்கில் இருக்கும். இது ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு பட்டு சரி அது மாதிரி கட்டும்போது நல்லா ஒரு அழகான ஒரு லுக்கில் இருக்கும். இது கோல்டில் இருக்கிற சேம் மாடல். எல்லா பக்கமும் உங்களுக்கு இது ஃபுல்லாகவே உங்களுக்கு பேக் சைட்லேயும் உங்களுக்கு ஸ்டோன் கிடச்சிரும். இதில் பேக் சைட் ஃபினிஷிங் வந்து இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் பாட்டம் தனியாகவும் கழட்டி போட்டுக்க முடியும். பாட்டம் அண்ட் டாப்ஸ் தனியாகவும் நீங்கள் கழட்டி யூஸ் பண்ணிக்க முடியும். நல்லா ஒரு ஹெவியான ஒரு கிராண்டான கோல்டு லுக்கில் இருக்கும் இந்த மாடல். பெஸ்ட்டான ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். 530 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். 530 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். நல்லா அழகாக இருக்கும். 530 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். வேணும் அப்படின்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. புக்கிங் நம்பர் 7845677263. இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு ஐம்பொன் ஜிமிக்கி வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னாக்கா முன்னாடி பார்த்த மாடல் மாதிரி இன்னும் கொஞ்சம் நல்லாவே பெருசாக கிராண்டாக இருக்கும். இது டாப்ஸுமே நல்லா பெருசாக இருக்கும். நிறைய ஒயிட் அண்ட் ரூபி ஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. நடுவில் இதை மாதிரி ரெண்டு ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா 3 லைன்ஸில் ஸ்டோன் ஒர்க் கிடச்சிரும். அதை விட இது கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்கும், கிராண்டாக இருக்கும். ரொம்ப அழகான ஒரு ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. இது கோல்டில் இருக்கிற சேம் பேட்டர்ன்லேயே உங்களுக்கு கிடச்சிரும். பேக் சைட் ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த ஒர்க் வந்து கண்டினியூ ஆகும். பேக் சைட் ஃபினிஷிங் இந்த மாதிரி இருக்கும். டாப்ஸ் தனியாக, ஜிமிக்கி தனியாக நீங்கள் கழட்டி யூஸ் பண்ணிக்கலாம்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா கிராண்டான ஒர்க்கில் இருக்கும். இந்த கலெக்ஷன் வேணும் அப்படின்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. 670 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். 670 ப்ளஸ் ஷிப்பிங். நல்லா அழகாக கிராண்ட் ஒர்க்கில் இருக்கும். கோல்டு இருக்கிற மாதிரியே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் எல்லாமே கிடைச்சிரும். 670 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். வேணும் அப்படின்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. 670 ப்ளஸ் ஷிப்பிங். கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர்கிட்ட கோல்டில் இருக்கிற ஒரு ட்ரெடிஷ்னலான இந்த டிசைன் தான் இது. மோஸ்ட்லி எல்லாட்டுமே ஒரு கோல்டில் வச்சுருப்பாங்க. ரொம்பவே ஃபேமஸான ஒரு டிசைன் ஒர்க் தான் இது. ஒரு பீகாக்கில் ஃபுல்லாக வந்து ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. பார்க்கவும் ரியலாக கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு டிசைன் ஒர்க்கில் உங்களுக்கு கிடச்சிரும். ஸ்டோன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கோல்டில் யூஸ் பண்ணுற ஸ்டோன்ஸ்ன்றதுனால அப்படியே கோல்டு லுக்காகவே உங்களுக்கு இது கிடச்சிரும். இது பார்த்தீங்கன்னா மேலே பீகாக் இருக்கும். ஒரு லைன் ஃபுல்லாக வந்து ஸ்டாண்டிங்கில் ஒயிட் ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அழகான வந்து ஒரு லைன் ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி ஒயிட் ஸ்டோனில் ஆட்டம் கொடுத்துருக்காங்க. இது பேக் சைட் ஃபினிஷிங் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு கிடச்சிரும். செமி க்ளோஸில் வந்துடும். இந்த கலெக்ஷன் வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் 370 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். பெஸ்ட்டான ஒரு கலெக்ஷன், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். எல்லாருக்குமே இது ரொம்ப அழகாக இருக்கும் இந்த மாடல். ஸோ ரொம்ப நாளாக இது ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். ஸோ வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. கோல்டு இருக்கிற அப்பே HSL real கோல்டாகவே உங்களுக்கு இருக்கும் இந்த மாடல். வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. 370 ப்ளஸ் ஷிப்பிங் வரும்.
பார்த்தீங்கன்னாக்கா இது எப்போதும் கோல்டில் ஒரு ட்ரெண்டிங்கான மாடல் வந்து டைட்டானிக் இயரிங் சொல்லுவாங்க. அதுவே பார்த்தீங்கன்னா இப்போ ஐம்பொன்னில் ரொம்பவே ஸ்டோன் ஒர்க் வச்சு அழகாக வந்து கிடச்சிரும். மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் ஒர்க் வச்சு ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி 3 ஃப்ளவர்ஸில் ஒயிட் ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க. எண்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒயிட்டில் கிறிஸ்டல் வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு கிராண்ட் ஒர்க்கில் இருக்கும் இது. ஃபினிஷிங்கும் பார்த்தீங்கன்னா ரியலாக கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு கிடச்சிரும். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 290 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். 290 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். பேக் சைடு ஃபினிஷிங் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். டாப்ஸ் தனியாக பாட்டம் தனியாக கழட்டி யூஸ் பண்ணிக்கிறதுனால யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கோல்டில் போட்ட மாதிரியே இருக்கணும். ஒரு ஆஃபீஸ் போகிறவங்க அந்த மாதிரி டெய்லி யூஸ் பண்ணுறவங்களுக்கு இதை மாதிரி நிறைய கலெக்ஷன் வாங்கி புதுசு புதுசாக யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் கோல்டில் போட்ட மாதிரியே ஒரு ஃபீலும் இருக்கும். இதெல்லாம் கட் ஒர்க் வச்சு அந்த ஃப்ளவர்லாம் அழகாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்குமே இது சூட்டாகவும் ஆகிடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 290 ப்ளஸ் ஷிப்பிங் வரும்.
நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு ஐம்பொன் இயரிங்ஸ் பார்க்குறோம். இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மேலே ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு ஒரு ஸ்டார் மாதிரி ஒரு ஃப்ளவர் வச்சு ஃபுல் ஒயிட் ஸ்டோன் நடுவில் மட்டும் ரூபி கொடுத்துருக்காங்க. 3 ட்ராப்ஸ் வர மாதிரி ஒயிட்டில் கொடுத்துருக்காங்க. ஒரு டைமண்ட் லுக்கில் ஃபினிஷிங் உங்களுக்கு இது அப்படியே உங்களுக்கு இருக்கும். சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே இது யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த இயரிங்ஸ் எல்லாருக்குமே சூட் ஆகிடும், கச்சிதமாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 160 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். 160 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இது கிவ்வே கொடுத்துருக்கோம். ஸோ கிவ்வேலுமே எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நியூ வீடியோஸ் இது மாதிரி பார்க்க முடியும். கிவ்வே கிஃப்ட்டுமே பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஐம்பொன் இயரிங்ஸ் கிவ்வே கிஃப்டாக கொடுத்துருக்கோம். ஸோ ரேண்டமாக ஒருத்தவங்களை சூஸ் பண்ணி யார் வின்னரோ அவங்களுக்கு நம்ம இந்த கிஃப்டாக கொடுத்துடலாம். சூப்பரான ஒரு க்யூட்டான ஒரு ஐம்பொன் இயரிங்ஸ், ப்ரீமியம் குவாலிட்டி ஐம்பொன். இது 160 ப்ளஸ் ஷிப்பிங். திருகாணி டைப்பில் கிடைக்கும். ரொம்ப அழகான ஒரு இயரிங்ஸ். நல்லா ஒரு டைமண்டில் போட்டிங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பியூட்டிஃபுல்லாக இருக்கும். வேணும் அப்படின்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. 160 plus shipping.
Next one பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இயரிங்ஸ். இது கோல்டில் எல்லார்ட்டையுமே இருக்கிற ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு ஒர்க் உள்ள மாடல் தான் இது. இதுவுமே பார்த்தீங்கன்னா கோல்டு எப்படி இருக்குமோ அச்சசல் அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒர்க்கில் வந்துடும் ஸ்டோன்ஸு. இது பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட் அண்ட் ரூபியில் நடுவில் மட்டும் ஒரு எம்ப்ராய்டரி ஸ்டோன் வர மாதிரி க்ரீன் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. எண்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 5 லைன்ஸில் இந்த மாதிரி ஒரு ஜால்ரா டைப்பில் கொடுத்துருக்காங்க. 5 லைன்ஸுமே ஃபுல் ஒயிட் ஸ்டோன் வச்சு அழகாக ஹைலைட் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே தனியாக கழட்ட முடியாது, அட்டாச் பண்ணியிருக்கும். சூப்பரான ஒரு ஒர்க்கில் இருக்கும். இது நல்லா கிராண்டாக இருக்கும். இதெல்லாம் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணும்பொழுது ஃபினிஷிங்கும் பார்த்தீங்கன்னா கோல்டு எப்படி இருக்குமோ அதே பேட்டர்னில் இருக்கும். ஐம்பொண்ணை பொறுத்த வரைக்கும் நிறைய கோல்டில் இருக்கிற பேட்டர்ன் தான் திருப்பி நம்ம ஐம்பொன்லேயே மேக் பண்ண முடியும். ஸோ வந்து இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கோல்டு இருக்கிற ரொம்ப ட்ரெண்டிங்கான ட்ரெடிஷ்னலான மாடல் தான் நம்ம பார்க்குறது. எல்லாமே கோல்டு இருக்கிற சேம் பேட்டர்ன் தான். நீங்கள் போடும்பொழுது கோல்டில் போடுற மாதிரியே ஃபீல் இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப நாளாக வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். குவாலிட்டியும் பெஸ்ட்டாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 450 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். 450 plus shipping. Ramzan and Tamil புத்தாண்டுக்கு ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருக்கோம். ஸோ வேணும் அப்படின்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. அழகான ஒரு கலெக்ஷன் இது. நல்லா கிராண்டாக இருக்கும். 420 rupees plus shipping.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இதில் பார்த்த எல்லா கலெக்ஷனுமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் எந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து 7845677263 இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம்.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். எல்லாத்துக்குமே ப்ரைஸோடு மென்ஷன் பண்ணியிருக்கோம். எது உங்களுக்கு பிடிக்குதோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து 7845677263 இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thank you.
Like, share, subscribe to Sri Jothi Fashion Jewels.